பதம் தந்து அருள்வாய் படி விநாயகா, பற்றினேன் உன் பாதம் தனையே படி விநாயகா. பதியே கணபதியே மகா கணபதியே, உலகில் வஞ்சமும் பஞ்சமும் இல்லாது அருள் புரிவாய் படி விநாயகா. என்னை நன்றாக இறைவன் படைத்தனன், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு. எல்லாம் வல்ல முருகப்பெருமானின் அருளாலே, எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணரின் அருளாலே, எல்லாம் வல்ல ஈசனின் அருளாலே, எல்லாம் வல்ல மகாராஜ ராஜஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அருளாலே இந்த மத்திய ஆராதனை குரு பூஜையிலே ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் அருளை பெற வந்திருக்கும் பக்தர்கள் அனைவருக்கும் அடியேன் பீமநாதனின் அன்பு வணக்கங்கள். ஒரு சொற்பொழிவாகட்டும், ஒரு உபன்யாசமாகட்டும், எந்த இதே மாதிரி பேச்சா இருந்தாலும் பேசும் பொழுது தலைப்புடன் பேச வேண்டும். அது மாதிரி வாழும் பொழுது நோக்கத்துடன் வாழ வேண்டும். இப்ப நான் என்ன பத்தி பேச போறேனே உங்கள்கிட்ட சொல்லாம நான் பாட்டு வந்து ஏதாவது பேசிட்டு இருந்தேன்னு வைங்கோ, உங்களுக்கு எல்லாம் ஏதாவது பிடிப்பு இருக்குமா, ஏதாவது புரியுமா? நீங்க பாட்டு வந்தோமா, இப்படி குருவை பார்த்து தாடையில போட்டுட்டோமா, பிரசாதம் கொடுத்தாடா வாங்கி போட்டுட்டோமா, சீக்கிரம் மணியா எடுத்து ஆத்துக்கு போனோமான்னு இல்லாம ஒரு கொஞ்ச நேரம் இறை சிந்தனை நமக்கு வரணும் அப்படின்னா நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படிங்கிற தலைப்பு உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருந்தாதான் ஒரு பிடிப்பு இருக்கும். அப்ப இந்த முக்கால் மணி நேரம் பேச்சுக்கே நமக்கு தலைப்பு இருந்தாதான் பிடிப்பு இருக்கும்னா ஏறக்குறைய நம்ம எண்பது ஆண்டுகள் வாழ போறோம் இல்லையா? இப்ப நிறைய பெரிய மனுஷன் நிறைய பேர் இருக்காங்க இங்க, ஐம்பது ஐம்பது வயதுக்கு மேற்பட்ட மக்கள் நிறைய பேர் இருக்கு. எல்லாருக்கும் வாழ்விலே நமக்கு ஒரு நிறைவு ஏற்படணும் அப்படின்னா நோக்கம் இருந்தா மட்டும்தான் நிறைவு இருக்கும். அதுக்குத்தான் இந்த இதே மாதிரியான குரு பூஜைகள்லாம். இந்த இப்போ இந்த இந்த குரு பூஜையில மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்ப ராகவேந்திர தீர்த்தம், ராகவேந்திர சுவாமிகள் அப்படிலாம் சொல்லுவா இல்லையா? நான் வந்து இவரை ராகவேந்திர டவர் அப்படின்னு நான் இவரை. அதுக்கு காரணம் இருக்கு. என்ன காரணம்னா, இதுதான் ஹார்ட்வேர், ஸ்மார்ட் போன்னு சொல்றோம் இல்லையா? இதுதான் வந்து நம்ம தான் வந்து போன். இப்ப நம்ம போன்னா நமக்கு ஹார்ட்வேர் இருக்கும், சாஃப்ட்வேர் இருக்கும். அந்த சாஃப்ட்வேர்ல பாருங்க நிறைய வைரஸ் இருக்கும். இந்த மனிதனாக இருக்கும் பொழுது மனம் என்று ஒன்று இருக்கிறது, அதான் சாஃப்ட்வேர். அதுல கெட்ட எண்ணங்கள் நிறைய இருக்கும். அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாம் போக்கணும் அப்படின்னா நம்ம செல்போன்ல இருக்கிற ஃபைவ் ஜி ஐம்புலன்களை அடக்க நமக்கு குரு ஜி, அதான் ஃபைவ் ஜி. அதை ஆன் பண்ணாதான் இறைவன் இருக்கார் இல்லையா மேல, அங்கேயே நமக்கு டேட்டா நேரடியா செல்போனுக்கு வந்துருமா? வராது. டவர் என்று ஒருவர் வேண்டும். அப்போ இறைவனிடத்தில் இருக்கக்கூடிய அருளை இந்த மனிதனாக இருக்கக்கூடிய சாஃப்ட்வேரும் ஹார்ட்வேரும் அந்த வைரஸ் எல்லாம் இல்லாம இருக்கணும்னா இந்த ராகவேந்திர சுவாமிகள் இன்றளவும் ஆக்டிவ் டவராக இன்னைக்கு நமக்கு என்ன பண்றார், இறைவனிடத்திலிருந்து அருளை நமக்காக பிராட்காஸ்ட் செய்து கொண்டிருக்கிறார். நம்ம என்ன பண்ணணும்? ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும். நம்மள்ட்ட ஹார்ட்வேர் இருக்கு, சாஃப்ட்வேர் இருக்கு, எல்லாம் இருக்கு. நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். இந்த பக்தி என்கிற ஃபைவ் ஜி பட்டனை மட்டும் ஆன் பண்ணா போறோம், டேட்டா தன்னால டிரான்ஸ்பர் ஆயிக்கும், எல்லா வைரஸையும் கெட்ட எண்ணங்களையும் எடுத்துரும். அப்போ நம்ம இருக்கக்கூடிய மனதாகப்பட சுத்தமாக இருக்கும். மனம் சுத்தமாக இருந்தால் இந்த உடல் இயல்பாகவே சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். அப்போ இது மாதிரியான இந்த வேகமான உலகத்திலே நம்ம எல்லாம் ஓடிட்டு இருக்கோம். எங்கேயோ பின்னங்கால் பெடல் அடிக்கிறது, எல்லாருக்கும் பயங்கரமா ஓடுறோம். அந்த காலத்திலும் இது மாதிரி குரு பூஜைகள்லாம் நடக்கிறது நம்ம பார்க்கும்பொழுது இதெல்லாம் இறைவனின் சங்கல்பம். குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம இதெல்லாம் பண்ண முடியும். அப்போ இதெல்லாம் சொல்லிட்டு நான் தலைப்பை சொல்லாம நான் பாட்டு பேசிட்டு இருந்தேன், என்ன பண்ண தெரியாது இல்லையா? அதனால என்ன தலைப்பை நம்ம சிந்திக்க போறோம் அப்படின்னா, குருவும் அருளும் அப்படிங்கிற தலைப்புல நம்ம இன்னைக்கு சிந்திக்க போறோம். இப்ப இந்த இரண்டு சொற்களுமே உங்களுக்கு என்ன தெரிஞ்ச சொற்கள் தான். குரு அப்படின்னு என்னன்னு தெரியும், அருள் அப்படின்னு என்னன்னு தெரியும். மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கா. நம்ம இந்த பூமியில பிறக்கணும் அப்படின்னா தாய் தந்தையரின் அருள் இருந்தால் மட்டும்தான் நம்ம இங்க பிறக்க முடியும். அவ கிருப, அவ ஆனந்தமாக இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த பூமிக்கு வர முடியும். அப்ப பூமிக்கு வர்றதுக்கு அம்மா அப்பா தயவு போகணும். அப்ப பூமியை விட்டு போறதுக்கு யாரோட தயவு வேணும்? குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மால பிறவி பெருங்கடலை தாண்ட முடியும். எல்லாம் என்ன பண்ணிட்டு இருப்போம், அந்த ஆத்துக்குள்ளேயே சுத்தி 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 பாவம் பண்ணி அதை கழிச்சு திருப்பி கர்ம வினைகளை கூட்டி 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 என்ன பண்ணிட்டு இருப்போம், கடைசி வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருப்போமே தவிர என்ன பண்ண தெரியாது நமக்கு. அந்த கடலை எப்படி தாண்டுவது, நம்ம கடலை எப்படி தாண்டுவது நமக்கெல்லாம் சொல்லித் தர வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம், இறைவனுக்கே பாடம் எடுக்கலாம். சுவாமி மூணு இஎம்ஐ பாருங்க, நாங்க சமாளிக்கிறோம் பாருங்க, உங்களுக்கு என்ன ஒண்ணுமே தெரியல, எங்கள்கிட்ட கடை வாங்கி கழித்தல் எப்படின்னு கத்துங்கோ. நம்ம என்ன பண்ணுவோம், இறைவனுக்கே நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய திறன் நமக்கு இருக்கு. ஆனா அந்த திறமையா நமக்கெல்லாம் இருக்கணும். இந்த பெரிய பெருங்கடலை எப்படி தாண்டணும்னு இருக்க வேண்டாமா? அப்போ இதையெல்லாம் தாண்ட வேண்டும் என்றால் நமக்கு குருவின் அருள் இருந்தால் மட்டும்தான் சாத்தியம். குரு இல்லாம என்ன பண்ண முடியாது, நம்மளால எதை ஒண்ணுமே பண்ண முடியாது. இப்ப நான் நமக்கு கூகுள் பின் அனுப்பிச்சார், அங்கே இருந்து இங்க வந்தேன், என்னோட குரு யார்? அப்போ கூகுள் மேப் தான் குரு. அவர் சொன்னதை நான் கேட்டேன்னு வைங்க, அழகா சஞ்சலமே இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம வந்துடுறேன். நீங்களே இப்பெல்லாம் ரோட்ல எல்லாம் ஆட்டோல போயிருப்பேன், பைக்லயோ கார்லயோ போலாம். ஒரு டிராபிக் சிக்னல் இருக்கும் அந்த இடத்துல. அந்த டிராபிக் சிக்னல் தான் என்னது, குரு. நமக்கு என்ன சுவாமி டிராபிக் சிக்னல்ல போய் குருங்கிறேன், அதுல சிகப்பு மஞ்சள் பச்சை எரியறது, இதெல்லாம் குருவா? அந்த டிராபிக் சிக்னலின் பேச்சை நம்ம கேட்டாக்க என்ன பண்ணாது, ரோட்ல டிராபிக் ஜாமே ஆகாது. அது மாதிரி குருவின் வார்த்தையை நாம் எல்லாம் கடைபிடித்தோம் என்றால் நம் வாழ்க்கை ஜெயமாகாம போகும். அப்ப ஜெயமாகாம போனாலே என்ன பண்ணிடலாம், நாம் எங்கு போய் சேர வேண்டுமோ அந்த இடத்துல போய் சுலபமா சேர்ந்துட முடியும். இது குருவினுடைய விளக்கம் சுருக்கமா சொல்லணும்னா. அப்போ அந்த அருள்னா என்ன? நமக்கு இப்ப கோயில் எந்த கோயிலுக்குள்ள உள்ள போனாலும் அருள்மிகு அப்படின்னு போட்டுதான் பக்கத்துல பேர் போட்டிருப்பா. அந்த அருள்னா என்ன?
ஒரு அதுக்கு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேனே சுலபமா புரிஞ்சுக்கிறதுக்கு. ஒரு தாய் இருக்கா, அவ அவளுக்கு ஒரு மூணு வயசு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தாய் வந்து சமையக்கட்டுல சமைச்சுட்டு இருக்கா. சமைச்சுட்டு இருக்காச்சு, அந்த குழந்தை வந்து அப்படி வெளியில விளையாடிட்டு இருக்கு. சரியா? விளையாடிட்டு இருக்கும் பொழுது நிறைய குழந்தைகள் இருக்காங்க, பக்கத்துல ஆத்துலாம் இருப்பா இல்லையா, நிறைய குழந்தைகள் இருக்கா, விளையாடிட்டு இருக்கு. அப்ப டமான்னு ஒரு சத்தம், ஒரு குழந்தை அழகுது. உள்ள சமைச்சுட்டு இருந்தால அப்படியே பேசாம சமைச்சுட்டு இருப்பாள் அவ பாட்டுக்கு. ஐயோ சத்தம் கேட்கறதே அப்படியே திடு திடுன்னு வெளில ஓடி வருவா. வெளில ஓடி வந்து பார்த்தா தான் குழந்தை இல்ல, வேற ஏதோ குழந்தை தான் அழுது. அப்போ அந்த தாய்க்கு மனசுல முதல்ல என்ன என்ன வரும்? அப்பாடா நம்ம குழந்தை இல்ல அப்படின்னு முதல்ல என்ன வரும். அதுக்கப்புறமா என்ன வரும்? ஐயோ யார் பத்த பிள்ளையோ தெரியல அடிபட்டு இருக்கே. அப்போ அந்த தாயிடத்திலிருந்து என்ன வெளிப்பட்டது? அன்புதான் வெளிப்பட்டது, அருள் வெளிப்படல. வெளியில வந்த உடனே தான் குழந்தை இல்லைன்னு மனசு வந்து என்ன பண்ணக்கூடாது, ஆசுவாசப்படக்கூடாது. அடடா ஏதோ ஒரு குழந்தைக்கு அடிபட்டு எடுத்து போட்டிருக்கே, யார் பத்த பிள்ளையோ தெரியலையேன்னு எந்த வினாடி முதல்ல அது வெளிப்பட்டதுக்கு அப்புறமா கண்ணு பார்த்துட்டு யாருப்பா, ஓ நம்ம குழந்தை இங்க இருக்கா. இதுதான் அன்புக்கும் அருளுக்குமான வித்தியாசம். இந்த பூ உலகில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் ஒரே மாதிரி பார்த்தல். தான் குழந்தைனா ஒண்ணு, அடுத்த வாரத்து குழந்தைனா வெள்ளை, அப்படி இல்லை. அதுதான் அன்புக்கும் அருளுக்குமான ஒரு ஒரு மெல்லிய இழைதான் வித்தியாசம். ஏன்னா அந்த தாய் மேல தப்பு இருக்குமா? தான் குழந்தை அடிப்படாத நினைக்கிறது இயல்பு தானே. ஆனா அதை தாண்டி ஒரு படி மேல இறைவன் இடத்துக்கு நம்ம கையை பிடிச்சி இழுக்கணும்னா யாரு வேணும்? ராகவேந்திர சுவாமி வேணும். அவர் இருந்தாதான் என்ன பண்ணுவார்? அப்படி இழுத்து அப்படி கொஞ்சம் தான்ப்பா, ஒரு படிதான்ப்பா வந்துருப்பா அப்படின்னு நம்ம இழுத்து விடுவார். அப்போ இதே மாதிரி நான் வந்து தத்துவங்களாவே பேசிட்டு இருந்தேன்னு வைங்க, உங்களுக்கு எப்பா சரிப்பா இங்க வடை வாசனை பயங்கரமா வர்றது, சரி கடகடன்னு மூடி பாயசம்லாம் சாப்பிடணும், வேலை இருக்கு, பிரசாத தீர்த்தம் பாக்கி இருக்கு, என்ன நீ பாட்டு பேசிட்டே இருக்கேன்னு எண்ணம் வந்து வெளில போயிடும். அப்போ ஒரு சிறுகதையை பார்ப்போம் நம்ம.